Ajithkumar கொலை வழக்கில் இங்கே இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளுடைய செயல்பாடு. ஏன்னா உடனடியாக சிஎம் என்ன சொன்னார்னா 2 நாள்லேயே வந்து சிபிஐக்கு வழக்கை மாற்றிட்டார். இதில் வந்து சிபிசிஐடிக்கு வழக்கு மாற்றினாலும் எந்த காவல்துறை தலையீடு இல்லாமல் நடக்கணும்னு சொல்லிட்டு சிபிஐக்கு மாற்றினாங்க. அதை தொடர்ந்து தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய், ஏன்னா வந்து அவர் கள அரசியலுக்கே போக மாட்டாரு, மக்களை நேரடியாக சந்திக்க மாட்டாருன்ற நிலையில போய் நேரடியாக சந்திச்சிருக்காரு. இப்போ நிறைய ஹேஷ்டேக் மக்களுடன் விஜய், நீங்கள் உங்கள் தலைவர் வந்து ஃபோனில் தான் பேசினாரு, எங்கள் நேரில் தலைவர்னு சொல்லிட்டு போட்டுட்டு இருக்காங்க.
ஃபோனில் தலைவர், நேரில் தலைவர்.
இது வந்து இன்னொரு பக்கம் விமர்சிக்கப்பட்டது பார்த்தீங்கன்னா, எதிர்க்கட்சி தலைவர் edappadi palanisamy வந்து நேரடியாக போய் பார்த்துருக்கணும், அவர் பார்க்கல. திமுக வந்து எப்படி வந்து ஜெராக்ஸ் ஃபினிக்ஸ் அந்த கொலை வழக்கை வந்து எப்படி எடுத்து போராடினாங்க, ஆனால் இங்கே இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள் அதை பண்ணவே இல்லைன்னாங்க. நிலையில எதிர்கட்சி தலைவரும் ஃபோன் பண்ணி பேசியிருக்காரு. சொல்லுங்க சார், இங்கே இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள், அதுவும் குறிப்பாக எதிர்கட்சியோட நடவடிக்கைகள் இந்த விஷயத்துல எப்படி செயல்படுறாங்க?
இந்த வழக்கு வந்து எந்தெந்த விதிமீறல்கள்லாம் இருந்ததுன்றதை பற்றி பேசியிருக்கோம், பலரும் பேசிட்டோம், பல தடவை பேசிட்டோம். கடைசியில் இந்த வழக்கை வந்து இவர்கள் மூடி மறைக்கிற வேலையை தான் பண்ணாங்க. இது ஒன்றும் இல்லை. ரகுபதி, அமைச்சர் ரகுபதி பேட்டிலாம் பார்த்தீங்கன்னா, அப்புறம் அன்னைக்கு முதலமைச்சர் பேட்டி, இந்த மாதிரிலாம் என்ன எடுத்திருக்குமே, நடவடிக்கை எடுத்திருக்குமே அப்படின்ற மாதிரியும், வலிப்பு வந்து தான் இறந்தான்ற மாதிரி எஃப்ஐஆர் தைரியமாக போகிறது இதெல்லாம் பார்த்தோம். ஆனால் இந்த விவகாரத்தில் டக்குன்னு எதிர்கட்சிகள் ஓரளவுக்கு இறங்குனாங்க. சமூக வலைதளங்கள்லாம் பெரிய விஷயமா இது பேசப்பட ஆரம்பிச்சது.